அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து கார்பாக்சிலிக் அமிலங்களோட IUPAC பெயர் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கார்பாக்சிலிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே வினைச்செயல் தொகுதி COOH இல்லையா? சிம்பிளாக நம்ம COOH அப்படின்னு குறிப்பிடுவோம். கார்பாக்சிலிக் அமிலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு COOH தொகுதி இருக்கும். இப்போ ரெண்டு COOH, அதாவது ஒரே அமிலத்தில் ரெண்டு கார்பாக்சிலிக் அமில தொகுதி இருக்கிற சேர்மங்களும் இருக்குது. அவங்கள நம்ம டைகார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 176ல் 5 டைகார்பாக்சிலிக் அமிலங்கள் ஃபார்முலா கொடுத்துருக்குறாங்க, பேரும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே ஈஸி தான். ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அதை லேர்ன் பண்ணால். ஆனாலும் இதில் தப்பு வராமல் ஈஸியாக இந்த ஃபார்முலாஸை எழுதுறதுக்கும், ஃபார்முலாஸ் தெரிஞ்சிச்சுன்னா IUPAC பேர் எழுதுறது ரொம்ப ஈஸி, அதை நான் சொல்லித்தர போகிறேன். பட் இந்த ஃபார்முலாஸை எழுதுறதுக்கு எந்தெந்த அமிலத்துக்கு என்னென்ன ஃபார்முலா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான சூப்பர் ட்ரிக்கை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இந்த 5 அமிலங்களையும் நான் 1 2 3 4 5ன்னு நம்பர் கொடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு அமிலத்தில் டைகார்பாக்சிலிக் அமிலம் இல்லையா, இப்போ 2 COOH தொகுதி இருக்கும். இந்த 5 பேருமே டைகார்பாக்சிலிக் அமிலம் தான். அப்போ 5 பேர்கிட்டையுமே கட்டாயமாக 2 COOH தொகுதி இருக்கும். இந்த முதல் அமிலத்தில் 2 COOH தொகுதிகள் மட்டும்தான் இருக்கும். ரைட்டா? வெறும் 2 COOH தொகுதியை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவர் தான் முதல் ஆசிட். இப்போ அடுத்தடுத்த ஆசிடை அடுத்தடுத்த அமிலத்தோட ஃபார்முலாவை எப்படி எழுதணும்னா நீங்கள் CH2 தொகுதியை சேர்த்துக்கிட்டு வரணும். இப்போ ரெண்டாவது அமிலத்தில் ஒரே ஒரு CH2 தொகுதியை சேர்க்கணும், அடுத்ததில் 2 CH2 தொகுதியை சேர்க்கணும், அடுத்ததில் 3 CH2 தொகுதியை சேர்க்கணும், அடுத்ததில் 4 CH2 தொகுதியை சேர்க்கணும். அவ்வளவுதான், ஃபார்முலா ரெடி. ஃபார்முலா எழுதிடலாமா? ரெண்டே ரெண்டு COOH தொகுதி. ஸோ COOH COOH ரெண்டுத்தையும் நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ரைட்டா? அடுத்தது 2 COOH இருக்குது இதுலேயும், ஆனால் கூடவே யார் இருக்கா? ஒரு CH2 தொகுதி இருக்குது. அவரை நடுவில் இப்படி போட்டுருங்க. ஸோ இதுவும் இதுவும் கனெக்டடாக இருக்கும். அடுத்தது மூணாவது அவர்கிட்டையும் COOH தொகுதி இருக்கும். 2 COOH தொகுதி டைரக்டாக கனெக்ட் பண்ணக்கூடாது. 2 CH2, அப்போ இங்கே ஒரு CH2 போடுங்க, இங்கே ஒரு CH2 போடுங்க. கட்டாயமாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிடணும்.
அடுத்தது மூணாவது சேர்மம். இவர்கிட்டையும் 2 COOH தொகுதி இருக்குது. ஸோ 2 COOH போட்டேன். 3 CH2. அப்போது இங்கே ஒரு CH2 போடுறேன், இங்கே ஒரு CH2 போடுறேன், பொதுவாக ஒரு CH2 போடுறேன். புரியுதா? அடுத்தது கடைசி சேர்மம். அவர்கிட்டையும் 2 COOH இருக்குது, ஆனால் 4 CH2. So இங்கே ஒரு CH2, இங்கே ஒரு CH2, இங்கே ஒரு CH2, இங்கே ஒரு CH2. So இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிடுறீங்க. புரியுதா? ஸோ அமைப்பு எழுதுறது எவ்வளோ சிம்பிள் பாருங்க. இப்போ இந்த அமிலங்களினுடைய பொது பெயர், இதுக்கு ஆக்சாலிக் அமிலம்னு பேர். ஆக்சாலிக் அமிலம். இதுக்கு மெலானிக் அமிலம்னு பேர். மெலானிக் அமிலம். இதுக்கு சக்சினிக் அமிலம்னு பேர். சக்சினிக் அமிலம். இதுக்கு குளூட்டாரிக் அமிலம்னு பேர். குளூட்டாரிக் அமிலம். இதுக்கு அடிப்பிக் அமிலம்னு பேர். இதெல்லாம் பொதுப்பெயர். இந்த பொதுப்பெயரில் தான் நம்ம மாற்றி எழுதுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இவரை அடிப்பிக் அமிலம் இல்லை இவரை சக்சினிக் அமிலம் எதையாவது மாற்றி எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் IUPAC பேரில் நம்ம தப்பே பண்ண மாட்டோம். ஏன்னா அது கார்பனோட எண்ணிக்கையோட அடிப்படையில் இருக்கும் அந்த பேர். அப்போ பேரில் கார்பன் எண்ணிக்கையை குறிக்கிற சொல் இருக்கும். நம்ம எத்தனை கார்பன்னு ஃபார்முலாவில் எண்ணிடுவோம். கரெக்டாக? அப்படி பார்த்தா இவங்களோட IUPAC பேர்லாம் பார்த்துடலாமா? முதல்ல ஆக்சாலிக் அமிலத்தோட IUPAC பெயர் என்னன்னு பார்க்கலாம். 2 COOH தொகுதி இருக்குது. அப்போது COOH தொகுதி இருந்தால் ஆயிக் அமிலம்னு முடியணும். இங்கே 2 இருக்குது, அதனால டைஆயிக் அமிலம்னு முடியும் பேர். அப்புறம் கார்பனுக்கு நம்பர் கொடுப்போம். இது 1, இது 2. அப்போ 1 2 1, 2, ரைட்டா? டை யாயிக் அமிலம். கரெக்டா? இப்போ மொத்தம் 2 கார்பன் இருக்கா? அப்போது 2 கார்பன் இருக்கிற அல்கேனை முன்னாடி எழுதணும். ஈத்தேன், ஒரு ஐஃபன் போட்டணும். ஈத்தேன் 1, 2 டைஆயிக் அமிலம். இப்போ அடுத்தது மெலானிக் அமிலத்துக்கு எப்படி எழுதுறது? இதுவும் டைஆயிக் அமிலம் தான். நம்பர் கொடுப்போம் 1 2 3. அப்போது 1 3ல் டைஆயிக் அமிலம். அப்போ 1, 3 டை யாயிக் அமிலம். மொத்தம் எத்தனை கார்பன் அணு இருக்குது? 3 இருக்குது. அதனால் ப்ரொப்பேன். ஈஸியாக இருக்குது பாருங்கள். ப்ரொப்பேன் எப்படின்றது மட்டும்தான் தெரியணும். எப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா பேர் எழுதுறது ஈஸியாக வெளுத்து வாங்கிடலாம் நம்ம. அடுத்தது சக்சினிக் அமிலத்தோடது. சக்சினிக் அமிலத்தோட பேர் எப்படி எழுதுறது இங்கே எழுதுறேன். இப்போ இதில் 1 2 3 4. அப்போ டையாயிக் அமிலம் தான், ஆனால் 1 4ல். ஸோ 1,4 டையாயிக் அமிலம்னு முடிப்போம். கரெக்டாக? மொத்தம் எத்தனை கார்பன் அணு இருக்குது? 4 இருக்கா? அதனால் பியூட்டேனா பியூட்டேன், பியூ பியூ பியூட்டேன். அடுத்தது குளுட்டாரிக் அமிலத்தோட IUPAC பெயர். இந்நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படின்னு. இது ரெண்டுத்துக்கும் நீங்களே கூட பேர் வைக்கலாம். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் கரெக்டாக வருதான்னு. இப்போ வந்து இது 1 2 3 4 5. அப்போ 1 5 1 5 டையாயிக் அமிலம், யாயிக் அமிலம். மொத்தம் எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்குது? 5 இருக்குது. அப்போ பென்டேன். ஓகே, கடைசியாக இவரோடது இங்கே எழுதுகிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்தீங்கன்னா 1 2 3 4 5 6. அப்போ 1லேயும் 6லையும் COH இருக்குது. அப்போ 1,6 டையாயிக் ஆசிட், டையாயிக் அமிலம். ரைட்டா? மொத்தம் எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்குது? 6 இருக்குது. அப்போ ஹெக்ஸேன், முன்னாடி ஹெக்ஸேன். ரைட்டு. இப்போ ட்ரிக்குக்கே நான் இன்னும் போகல. இப்போ நம்ம மொத்தம் எத்தனை 5 டைகார்பாக்சிலிக் அமிலத்தோட ஃபார்முலாவை பார்த்தோம். ஃபார்முலா எப்படி எழுதுறதுன்னு பார்த்தோம். அப்புறம் அவங்களோட பொதுப்பெயரை பார்த்தோம். பொதுப்பெயர் மட்டும் நம்ம மெமரைஸ் தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது. IUPAC பெயரை ரூல் தெரிஞ்சால் நம்ம எழுதிடலாம். சிம்பிள் ரூல்ஸ் தான் இப்போ சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணி எழுதிக்கலாம். இப்போ இவங்க இந்த அமிலங்கள் தான் இவங்க அப்படிங்கிறதுக்கான ட்ரிக்கை நான் இப்போ தான் சொல்ல போகிறேன். இங்கிலீஷ் ட்ரிக் அது. ரொம்ப simple words. Oh my sweet good apple. ரொம்ப சிம்பிளான டேர்ம்ஸு. இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இன்னொரு க்ளூ கண்டிப்பாக தேவைப்படாது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஓ அப்படிங்கிறது ஆக்சாலிக் அமிலம். ஏன்னா ஆக்சாலிக் அமிலம் ஓவில் தான் ஆரம்பிக்கும் இங்கிலீஷில். மை மெலானிக்கு மே எம்ல தானே ஆரம்பிக்கும். ஸ்வீட்டு ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் பாருங்கள்.
சக்சினிக் அமிலம், ஜி குளுட்டாரிக் அமிலம், ஏ அடிப்பிக் அமிலம். முதல்ல இந்த பொது பேரில் நீங்கள் மனப்பாடம் பண்ணிடணும். அது தெரியாமல் இதை ரிலேட் பண்ணவே முடியாது. மொத்தம் 5 இருக்குது. ஒருத்தர் ஆக்சாலிக் அமிலம், இன்னொருத்தர் மெலோனிக் அமிலம், இன்னொருத்தர் சக்சினிக் அமிலம், இன்னொருத்தர் குளூட்டாரிக் அமிலம், இன்னொன்று அடிப்பிக் அமிலம்னு இது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நமக்கு குழப்பம் எதில் வரும்னா நம்ம பேரை மாற்றி சொல்லிவிடுவோம். ஸோ அது மாற்றாமல் ஆர்டராக சொல்லணும். Oh my sweet good apple, oxalic acid, malonic acid, succinic acid, glutaric acid, adipic acid. அப்போ இந்த என்ன பண்ணுவீங்க? ஓவில் வெறும் 2 CO வச்சுருக்கோம். அப்புறம் இது கூட ஒரு CH2, 2 CH2, 3 CH2, 4 CH2 சேர்க்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இதை எதுக்காக இங்கே சொல்கிறேன்னா, இதை வந்து இன்டர்னல் 1 மார்க்கில் கேட்கலாம் ஒன்று. ரெண்டாவது 15வது பாடத்தில் இந்த அமிலங்களை பயன்படுத்தி பலப்படிகளுக்கான சமன்பாடை நம்ம எழுதணும். அங்கே இது கட்டாயம் உங்களுக்கு யூஸ் ஆகும்.